வணக்கம். மிதுன ராசி அன்பர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் புத்தாண்டு பலன்களை பார்க்க போகிறோம். மிதுன ராசி அன்பர்களை பொறுத்தவரை கடகராசியில் அமரக்கூடிய குருவினால் கவலைகள் எல்லாம் தீர்ந்து மகிழ்ச்சியாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை வழிநடத்தப் போகிறீர்கள். உங்கள் எண்ணங்களை பூர்த்தி செய்யும் விதத்தில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். கிரகங்களின் பெயர்ச்சி என்பது சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேதுகளின் பெயர்ச்சி மூன்றும் இந்த ஆண்டில் இருக்கிறது. உங்களுக்கு குரு பெயர்ச்சி மிக சாதகமான பலனை தருவது போல சனி பெயர்ச்சியும் சாதகமான பலன்களை வாரி வழங்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். புத்தாண்டின் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் குருவின் வீட்டில் பரிவர்த்தனை யோகம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதன் விளைவாக தொட்டது துலங்கப் போகிறது. பத்தாம் இடத்தில் அமரக்கூடிய சனி நல்ல பலன்களை உங்களுக்கு கிடைக்குமாறு செய்வார். அதே நேரம் அஷ்டமாதிபதியாகவும் குரு விளங்குவதால் உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறையுடன் நீங்கள் இருக்க வேண்டும். உடல் நலம் தேவையான நேரத்திற்கு தேவையான அளவு கவனிக்கப்பட வேண்டும் என்பது மிக மிக அவசியம். ராகு கேதுக்களின் பயிற்சியின் போது குடும்ப பிரச்சனைகளில் மட்டும் நீங்கள் அமைதி காப்பது மிகவும் நல்லதாக இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தை பொறுத்தவரை மிதுனத்தில் உள்ள குரு பகவான் வக்ரம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். உங்கள் ராசிக்கு கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம் என்பதால் அவர் வக்ரம் பெறுவது ஒரு விதத்தில் நன்மைதான். அவரது பார்வை ஐந்து, ஏழு, ஒன்பது இந்த மூன்று இடங்களில் பதிய வேண்டும். பிள்ளைகளால் பெருமை சேரக்கூடிய ஒரு நேரம் இது உங்களுக்கு. ஐந்து, ஏழு, ஒன்பது இந்த இடங்களில் பதியக்கூடிய பார்வையினால் உங்களுக்கு பல நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது. பெற்றோர்களின் ஆதரவு திருப்தி தரும் வகையில் அமையும். தனித்து இயங்கலாமா என்று கூட நீங்கள் தொழில் சார்ந்த விஷயத்தில் முயற்சி செய்வீர்கள். கேட்ட இடத்தில் கேட்ட சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வாக்கிய கணிதப்படி பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கு சென்று அமரப்போகிறார். அங்கிருந்து உங்கள் ராசிக்கு நான்கு, ஏழு, பனிரெண்டு இந்த மூன்று இடங்களை பார்க்க போகிறார். சுகஸ்தானத்தை பார்க்கும் சனியால் ஆரோக்கிய தொல்லைகள் உங்களுக்கு அடிக்கடி ஏற்படும். ஆதாயமில்லாத அலைச்சல் கூட ஏற்படலாம். வீடு கட்டுவது, வீடு வாங்குவது போன்றவற்றில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். ஏழாம் இடத்தில் பதியும் பார்வையினால் கலஸ்திரஸ்தானம் புனிதமடையும். இதுவரை தட்டி சென்ற கல்யாண வாய்ப்புகள் எல்லாம் ஒரு சிலருக்கு தானாக நடைபெறும். வெளிநாட்டு அழைப்புகள் உங்களுக்கு வியக்கத்தக்க வகையில் வரும். வெளிநாடு சென்று சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அதற்கு முயற்சி செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு நடந்துவிடும். பனிரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு வேலைக்காக எடுத்த முயற்சி உங்களுக்கு வெற்றி தரும். இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். புத்தாண்டில் மே மாதத்தில் குரு பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சியாகி செல்லப் போகிறார்.
அங்கு அவர் உச்சமும் அடைவார். அவரது பார்வை ஆறு, எட்டு, பத்து இந்த மூன்று இடங்களில் பதிகிறது. இந்த காலத்தில் உங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாகப் போகிறது. எடுத்த காரியத்தை எளிதில் செய்து முடிப்பீர்கள். குரு வழிபாட்டை முறையாக செய்தீர்கள் என்றால் முன்னேற்றங்கள் தானாக உங்களை தேடி வரும். ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் உங்களுக்கு ஏற்படாது. தாமதமாகி வந்த காரியங்கள் எல்லாம் உடனுக்குடன் முடிவடைந்துவிடும். கடன் சுமை குறையும். உத்தியோகத்தில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு நீங்கும். குருவின் பார்வை எட்டாம் இடத்தில் பதிவதால் உடல் நலம் சரியாகும். கொடுக்கல் வாங்கல்கள் சீராகும். புனித பயணம் மேற்கொள்வீர்கள். இடமாற்றம், வீடு மாற்றம் எதிர்பார்த்தபடி உங்களை தானாக தேடி வரும். வெளிநாடு செல்ல எடுத்த முயற்சி கைகூடும். பணிபுரியும் இடத்தில் கவனமாக இருப்பது நல்லது. பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். பெற்றோரின் உடல் நலம் சீராகும். புது தொழில்கள் தொடங்குவதற்கான எண்ணங்கள் உங்களுக்கு அடிக்கடி உதித்து கொண்டே இருக்கும். சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி வெற்றி பெறும் என்று சொல்லலாம். இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று குரு சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். இந்த அதிசார பெயர்ச்சியின் விளைவாக குருவின் பார்வை ஏழு, ஒன்பது, பதினொன்னு இந்த மூன்று இடங்களில் பதியும். இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இதுவரை திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகிவிடும். புதிய யுக்திகளை புகுத்தி பல லாபங்களை பெற்று மகிழ்ச்சியான ஒரு வாழ்வை வாழத் தொடங்குவீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நிழல் கிரகங்கள் என்று அழைக்கப்படும் சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுவின் பெயர்ச்சி நடைபெறப் போகிறது. உங்கள் ராசிக்கு இதுவரை ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த ராகு பகவான் எட்டாம் இடத்திற்கு சென்று அமரப்போகிறார். அதே நேரம் மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த கேது பகவான் இரண்டாம் இடத்திற்கு சென்று அமருவார். இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால், எதிர்காலம் பற்றி நீங்கள் எடுத்த முடிவுகளில் மாற்றம் ஏற்படும். எடுத்த முடிவில் மாற்றம் ஏற்படுகிறது என்று வருந்த வேண்டாம். நீங்கள் நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்றாக இருக்கும். ஆனால் எல்லாம் நல்லதுக்குத்தான் என்ற எண்ணத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் மன பயம் உங்களை விட்டு அகலும். ஆனால் சிலருக்கு அதிகரிக்கும். எதிர்மறை சிந்தனை வந்து கொண்டே இருக்கும். ஒரு சில காரியங்களில் முன்னேற்றம் ஏற்படாது, விரயங்கள் அதிகமாகும். இரண்டாவது இடத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். சில காரியங்கள் நடைபெறுவது போல் வந்து கடைசி நேரத்தில் நழுவி போகலாம். உத்தியோகத்தில் மூன்றாம் நபரின் குறுக்கீட்டை அனுமதிக்காமல் இருப்பது அவசியம். அதே நேரத்தில் அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காமல் போனாலும் கூட ஏதோ ஒரு விதத்தில் திருப்தி என்பது இருக்கும். ஆக மிதுன ராசி அன்பர்களை பொறுத்தவரை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏற்றம் இறக்கம், நல்லது கெட்டது, உயர்வு தாழ்வு என்ற பல விஷயங்களில் சில அலைச்சல்களை கொடுத்தாலும் கூட ஆண்டின் முடிவு என்பது உங்களுக்கு திருப்தி தரும் வண்ணத்தில் தான் இருக்கும். தொடர்ந்து மற்ற ராசிகளின் பலன்களையும் நீங்கள் பெற வேண்டும் என்றால் மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.